ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுவரை யாருமே சொல்லித்தராத வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளை ஏவல் மூலியமாக செய்யக்கூடிய காட்டேரி மந்திர எந்திர பிரயோக ரகசிய முறைகளை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்களும் ஆன்மீகத்தில் தான் இருக்கிறோம், இந்த மாதிரியான மாந்திரிகம் சம்மந்தமான நாங்கள் வந்து ஒரு சில தொழில்கள் செய்கிறோம் சாமி, ஆனால் வந்து எந்த ஒரு பூஜை செய்தாலுமே சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கள் வந்து சரியாக கிடைக்க மாட்டேங்குது சாமி, அதை சொ எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நாட்களில் வந்து நாள் சொல்லி எங்களால் வந்து துல்லியமான பலன் எடுக்க முடியல சாமி, இதுக்கு என்ன சாமி எதனாவது விஷயம் இருந்தால் சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பழங்கால முறைன்னு தான் சொல்லலாம். நான் இப்போ சொல்லக்கூடிய முறையை வந்து இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பழங்காலத்தில் வந்து பல குருமார்கள் வந்து அவங்களுடைய சொந்த அனுபவத்தில் வச்சுருந்தது. அவங்க வந்து இந்த வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளை வந்து செய்கிறதுக்கு இந்த காட்டேரியை வந்து ஏவல் விடுவாங்க. அதற்கு வந்து ஒரு சில முறைகள் வந்து பயன்படுத்துவாங்க, சூட்சமமான முறைகள். அதாவது இந்த மந்திர எந்திரங்களை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சூட்சமமாக அவங்க வந்து ஏவல் முறையில் பயன்படுத்துவாங்க. அந்த முறையை பற்றி தான் நான் அதை எப்படி செய்கிறது என்ன ஏதுங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோட சொல்கிறேன். சரிங்களா? இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது முதல்ல செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி செய்யலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அஷ்டகர்மத்துக்கு உண்டான நாட்கள். சரிங்களா? அதாவது இப்போ வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம், இப்படி சொல்லக்கூடிய அந்த அஷ்டகர்ம வேலைகளுக்கு என்னென்ன நாட்கள்னு சொல்லி நாட்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் வளர்பிறை தொழில்கள், தேய்பிறை தொழில்கள்னு சொல்லியெல்லாம் நிறையா இருக்குது. அப்போ அதை வந்து பார்த்தா அந்த நாட்களில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக வந்து முதல்ல அழிஞ்சி விதை, எட்டி விதை, கருமஞ்சள், கொம்பு அரக்கு, ஒருதலை பூடு, படிகாரம், அஞ்சனக்கல், கருங்கோழியினுடைய முட்டை. சரிங்களா? முட்டைனா அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த முட்டை முட்டை ஓட்டு பஸ்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஓட்டினுடைய பஸ்பம் மட்டும். இது எல்லாத்தையும் முறையாக வந்து சேகரித்து இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணி நல்லா வந்து இடித்து கல்வத்தில் வச்சு நல்லா இடித்து சூரணம் செஞ்சுக்கிறீங்க. சூரணம் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா பவுட்ரு மாதிரி பண்ணிக்கணும். சரிங்களா? பவுட்ரு மாதிரி செய்து இது கூடயே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பச்சரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, பச்சரிசி மாவு வந்து கொட்டி இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அதாவது கருமஞ்சள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சரிங்களா? அந்த கருமஞ்சள்லேருந்து தைலம் எப்படி இறக்கணும் அப்படிங்கிறத வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த கருமஞ்சள் தைலம், அது கூட கற்பூரவள்ளி தைலம், வாசனை திரவியங்கள். சரிங்களா? அதாவது ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் வந்து அதில் வந்து சேர்த்துக்கணும். அதில் வந்து சேர்த்து நல்லா மெழுகு பதத்தில் வந்து நல்லா வந்து அரைச்சி வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி மீண்டும் வந்து க கல்வத்தில் வச்சு இடித்து நல்லா பவுட்ரு மாதிரி சூரணம் செஞ்சுக்கிறீங்க. சரிங்களா? சூரணம் மாதிரி செய்து ஒரு சுத்தமான இடத்துல இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஏவல் பிரயோகம் அப்படிங்கிறனால இது வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியே வந்து பண்ணுறது மொ மிக அதிசிறப்பு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்போது அந்தந்த பிரயோகத்துக்குன்னு சொல்லி விஷயங்கள் இருக்குது. அப்போ அந்த நாள் பார்த்து அந்த நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும், இப்போ வந்து ஒரு கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்கள வந்து சேர்க்கணும், இல்லை ஒரே வீட்டில் இருக்காங்க, ஒரு ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து வசியத்தை பண்ணணும், இல்லை பிரிஞ்சு போனவங்கள மீண்டும் தேடி வர வைக்கணும், அவங்களுக்கு வந்து ஆகர்ஷணத்தை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதற்குண்டான நாள், சரிங்களா? அந்த நாளில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக வந்து வெளியே தான் இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது அந்த அரச மரம், <clears throat> ஆலமரம் இப்படி இப்படிங்கிற மாதிரியான இடங்களில் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அதீத ஆற்றல் வந்து நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்த முறையாக சுத்தி பண்ணி விட்டு அந்த இடத்துல மஞ்சள் நீர் எல்லாமே பூராத்தையும் நல்லா வந்து தெளித்து விட்டுட்டு முறையாக அந்த இடத்துல தளவாழ இலை விரிச்சுக்கிறீங்க. தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே வந்து நீங்கள் இந்த பச்சரிசி மாவில் வந்து இந்த இதெல்லாம் கலந்து வச்சுருக்கீங்க இல்லையா, இதை வந்து எடுத்துகிட்டு போய் கொட்டி பரப்பி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன், சரிங்களா? சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை முறையாக அதற்கு மேலே வந்துட்டு வரைஞ்சிக்கிறீங்க. வரைஞ்சிக்கிட்டு அதனுடைய மையத்தில் வந்து வில்வ ஓடு எல்லோரும் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? வில்வ காயினுடைய ஓடு, வில்வ காய் வந்து எடுத்து முறையாக வந்து அதை வந்து அதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விதை, அதே மாதிரி அந்த நாரெல்லாம் இருக்கும், அதை எல்லாத்தையும் முறையாக எடுத்துடணும், சரிங்களா? அதை எல்லாத்தையும் முறையாக எடுத்துகிட்டு அதற்குள்ளே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு கணவன் மனைவியிடையே வசியத்தை ஏற்படுத்துகிறீங்க அப்படின்னு சொன்னால், நெய், சுத்தமான காராம்பசு நெய் விட்டு தாமரை நூல் திரியிட்டு நீங்கள் தீபம் ஏற்றி முறையாக அதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை உச்சாடனம் கொடுக்கணும், அதற்குண்டான படையலெல்லாம் வச்சுக்கணும், சரிங்களா? இப்போ இதே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு தம்பனை வேலை பண்ணுறீங்க. தம்பனம் அப்படிங்கிறத வந்து சதா எப்போ பார்த்தாலும் தொல்லை கொடுத்துட்ருக்கிற உங்களுக்கு வேண்டாத நபர்கள் இருக்காங்க, அவங்கள வந்து ஸ்தம்பனம் பண்ணணும். அவங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து செயலிழக்க செய்யணும். இப்படியான ஸ்தம்பன வேலைகள்னு சொல்லி நிறையா இருக்குது, சரிங்களா? அப்போ அந்த ஸ்தம்பன வேலைகளுக்கு நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதற்கு, சரிங்களா, அந்த ஸ்தம்பன வேலைகளுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இந்த ஆதலை கொட்டை எல்லோரும் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அந்த ஆதலை கொட்டை எண்ணெய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆதலை கொட்டை எண்ணெய் வந்து ஊற்றி அதில் வந்து பஞ்சு திரி வச்சு தீபம் ஏற்றி அதற்குண்டான மந்திர உச்சாடனம் கொடுக்கலாம். இப்போ வந்து கணவன் மனைவியிடையே வந்து ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, அதாவது வந்து ஒரு மோகனத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெயில் வந்து கட்டுக்கொடி, சரிங்களா, அந்த நூல் திரி. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா மஞ்சள், பச்சை, வெள்ளை இந்த மூணால் இந்த மூணு நூலாலான திரியை வந்து திரித்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம். இப்போ வந்து உச்சாடனம் பண்ணணும். இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சதா எப்போ பார்த்தாலும் வந்து தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்க எதிரிகள், அவங்கள அந்த இடத்த விட்டு ஓட்டி விடணும் அப்படிங்கிற மாதிரியான உச்சாடன தொழில்கள் இருக்கும். அந்த உச்சாடன தொழில்களுக்கு வந்து புங்கெண்ணெய், இலவம் மஞ்சள் திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ பேதனம், சரிங்களா? இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கள்ளக்காதல் இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த பேதனத்தை போட்டு விடலாம், சரிங்களா? பேதனத்தை போட்டு விட்டிங்கன்னா அவங்களுக்குள்ள காரணமே இல்லாமல் சண்டை வந்துடும். அப்போ அதற்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா புன்னை கொட்டை எண்ணெய், சரிங்களா? இதுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா துணி இருக்கு இல்லைங்களா, சுத்தமான காட்டன் துணியில் திரி திரித்து அதில் தீபம் ஏற்றி மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்கள திரும்ப தேடி வர வைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஏரண்டத்து எண்ணெய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த எண்ணெயில் வந்து வெள்ளருக்கன் திரி போட்டு மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ வந்து கள்ளக்காதல் இல்லை தேவையில்லாத சேர்க்கையில் வந்து பிரித்து விடணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஆட்டினுடைய நெய், சரிங்களா? ஆட்டு நெய்ன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு சில இடங்களில் விற்பாங்க. அந்த ஆட்டு நெய்யில் வந்து தாமரை திரி போட்டு நீங்கள் ம மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த தேவையில்லாத நபர்கள் வந்து ஒரு சில தேவையில்லாத வேலையெல்லாம் செய்வாங்க, சரிங்களா? இப்போ கொடிய நபர்களை வந்து அவங்கள வந்து இல்லாமல் ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு வேப்பெண்ணெயில் வந்து வேலிப்பருத்தி திரி போட்டு முறையாக அதற்குண்டான மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து பிரயோகத்தை போட்டிங்க அப்படின்னு சொன்னால் அந்த காட்டேரி தேவதை வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய மந்திர உச்சாரணத்தை ஏற்றுக்கிட்டு ஏவல் மூலியமாக நீங்கள் சொல்லக்கூடிய வேலைகளை ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்து கொடுக்கும், சரிங்களா? இதை வந்து கண்கூடவே நீங்கள் அந்த பலனெல்லாம் பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக வேலை செய்யும். இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் நினச்சி பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.